சுதாரு, உன்னை தாண்டா பார்க்கலான்ட்டு வந்தேன்.
ஏன்னா
அடா சாமிக்கு வேற மாலை போடணும்டா, எவ்வளோ செலவாகுன்னு தெரியல.
அது என்னன்னா நூறு ரூபா தானே செலவாகும். நேரா பூக்கடைக்கு போ, ஒரு மாலையை வாங்கு, போய் சாமிக்கு போடு, வேலையே முடிஞ்சுது.
என்னது மாலையை சாமிக்கு போடுறதா?
அண்ணா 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 உங்க நாய் வேற கடிக்க வருது, நான் கட்டி வைக்க மாட்டேனா?
அந்த நாய்க்கு தான் தம்பி நாய் தேடிட்டு இருக்கிற, கட்டி வச்சிடலான்னு. நாயே கிடைக்க மாட்டேங்குது தம்பி, எங்காச்சும் இருந்தா சொல்லு தம்பி.
என்னது நாய்க்கு நாய் தேடுறதா? இங்கதான் அந்த அட்ரஸ் இருக்குன்னு சொன்னாங்க, ஆனா வெறும் காடா இருக்குதே. ஆ, அங்க ஒருத்தர் நின்று இருக்காரு, அவரை போய் கேட்போம். அண்ணா, நான் ஊருக்கு புதுசுங்கண்ணா, இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்லைங்கண்ணா.
என்னது தம்பி இங்கிலீஷில் போட்டிருக்குது? எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் அறகுறை தான், இருந்தாலும் படித்து சொல்கிறேன். காளியக்கா வலசு, சம்பத் நகர், முதல் தெரு. காளியக்கா வேலைக்கு போயிட்டாங்க, சம்பத்து வேணா இருப்பான் வீட்டில், போய் பாருங்களேன்.
யோ லூசாயா நீயே, அது காளி அக்கா வலசு இல்லையா, காளிக்கா வலசையா? உன்னை போய் அட்ரஸ் கேட்டேன் பாரு.
எது காளிக்கா வலசா?
சத்யனா, எங்கண்ணா வீட்டுல போய் பார்த்தா ஆளக்கான இங்க உட்காந்துருக்குற? நான் இன்னும் ஒரு வாரத்துல வேற கோயில் விசேஷம் வருதுண்ணா, கெடாய் ஒன்று பிடிக்கணும். உங்ககிட்ட இருந்தாலும் சரி, இல்லைன்னா வேற யார்கிட்ட இருந்தாலும் சரி, போய் பார்க்கலாண்ணா.
ஏடா ஒரு வாரத்துல பொங்கலை வச்சுக்கிட்டு இப்போ வந்து கடாய் தேடிட்டு இருக்கிறேன், முன்னாடியே சொல்ல மாட்டேயாடா? எத்தனை கிலோல வேணும்? கடாய் வேற எங்கிட்ட இல்லையே, வேற பக்கம் தான் பார்க்கணும்.
அண்ணா ஒரு இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேல இருந்தா ஓகேண்ணா.
நாளைக்கு காலையில் நேரமா வா, எல்லாம் இங்கே தான் மேய்க்கிற கொண்டாடுவாங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச வருதா, அவட்டே பிடிச்சிக்கலாம் கடாய்.
The next day.
சத்யனா, கெடாய் பார்க்கலாமா?
அதனடா இங்கே தாண்டா மேயுது, வா பார்க்கலாம் வா. அதனடா மேயுது பாடுறா, நீ கேட்ட மாதிரியே நாற்பது கிலோ வரும்டா, வெட்டி போட்டா ஒரு ஊரே திங்கும்டா.
என்னண்ணா கெடாயை காட்ட சொன்னா எருமை கடாயை காட்டுற?
ஏய் எருமை கடாயின்னு சொல்ற, எருமை கடாய் தாண்டா கேரளால விரும்பி சாப்பிட்றாங்க. எவ்வளோ ஒரு மருத்துவம் தெரியுமா எருமை கறி? எருமை கறி தாண்டா திங்கணும்.
எது எருமை கறி சாப்பிட்றதா?